இதை வந்து இது பார்த்தீங்கன்னா மக்களே, சோறு சோறு எப்பயுமே பிடிக்கும். ஹாய் வணக்கம் மக்களே, எப்படி சௌக்கியமாக இருக்கீங்களா? நான் சௌக்கியமாக இருக்கிறேன். இன்றைக்கும் ஒரு லஞ்ச் பாக்ஸ் ஐடியா ஒன்று தான் செய்து காட்ட போகிறேன். ஸோ இது கூடுதலாக வீட்டில் குட்டீஸ் வச்சுருக்கிற, அதாவது ஸ்கூலுக்கு போகிற கிட்ஸுகளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து தாய்மாராக்கள், சில தாய்மாராக்களுக்கு தெரியாதானே என்ன கிட்ஸுகளுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம்னு. ஸோ இது அவங்களுக்குரிய காணொளி தான். இன்றைக்கி ஒரு சிம்பிளான லஞ்ச் பாக்ஸ் ஐடியா தான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். புதுசாக வர நபர்கள் தயவு செய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா, மனசு இறங்கி. சரி, இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். சரியா மக்களே, இது நான் உங்களை காட்டியிருப்பேன். இந்த கிரேட் வேல்யூ பிராண்டாக ஃபுல்லி குக்டு சிக்கன் ஸ்ட்ரிப்பை நான் ஒரு பீஸா மாதிரி மேக் பண்ண போகிறேன் ப்ரெட்டை வச்சு. சரியா? ஸோ அப்போ ப்ரெட்டு ஸ்லைஸ் எடுக்கிறேன். சரியா? இதில் வந்து இந்த பீஸா சாஸு நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் இந்த ஸ்பெகட்டிக்கு யூஸ் பண்ணியிருப்பேன்னு. சரியா? இந்த பீஸா சாஸ் எடுத்து இந்த ப்ரெட்டில் இப்படி ஸ்ப்ரெட் பண்ணுங்க. சரியா? அடுத்தது இதுக்கும் கூட அள்ளி அப்பாமல் கொஞ்சமாக எடுங்க. சரியா? இந்த ப்ரெட்டை கவர் பண்ணுறது அளவாக எடுத்தால் காணும். சரியா? பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த ஃப்ரோசன் சிக்கன் ப்ரெஸ்ட் ஸ்ட்ரிப்ஸ் இருக்குது தானே, அதை வந்து நான் மைக்ரோவேவில் ஹீட் பண்ணினேன், அழகாக வச்சேன். ஸோ எல்லாம் சூடாக இருக்குது. இதை வந்து பெரிய சங்க் பீஸாக நான் போட போகிறதில்ல. நான் என்ன பண்ண போகிறேன்னு சொன்னால், நைஃபால் இதை வந்து நீட்டாக தான் இது இருக்குது. ஸோ இதை வந்து சின்ன சின்னதாக வெட்ட போகிறேன்னு. சரியா? இங்கே பாருங்கள் மக்களே, இது வந்து இப்படி சின்ன சின்ன குட்டி பீஸாக வெட்டினா காணும். ஓகே, இங்கே பாருங்கள் மக்களே, இது சின்னதாக வெட்டி முடிஞ்சது. இப்போ இதை வந்து எடுத்து இந்த பாத்திரத்துக்குள்ளேயே போடுறேன்னு.
சரியா? இப்போ இதில் என்ன பண்ண போகிறேன்னு சொன்னால், இது மோசலா சீஸ். இங்கே பாருங்கள், இது வந்து President Choice brand. So mozzarella cheese உங்களுக்கு விரும்பின சீஸை நீங்கள் போடலாம். என் கிட்ஸுக்கு வந்து மோசலா சீஸ் தான் விருப்பம். ஸோ அதை வந்து இந்த ப்ரெட்டுக்கு மேலே இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சு விடுங்க. சரியா? ஸோ இது வந்து பீஸா சாண்ட்விச்சுன்ட்டு சொல்லலாம். சரியா? நான் இதுக்கு அதுதான் பேர் வச்சுக்கிறேன். நீங்கள் வீணாக காசு கொடுத்து ஃப்ரோசன் பப்பீஸாவெல்லாம் விற்கிறாங்க வால்மார்ட்டில். அதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ். I think $14 ஏதோ ஆகும். ஸோ நீங்கள் அதெல்லாம் வேண்ட தேவையில்லை, சிம்பிளாக செய்யலாம். இப்போ இந்த வெட்டி வச்சுக்கிற சிக்கன் இருக்குதானே, அதை வந்து இப்படி வச்சுருங்க. உங்களுக்கு விரும்பினதை நீங்கள் இதுக்கெல்லாம் ஆட் பண்ணலாம். ஹேம் ஆட் பண்ணலாம், வெஜிடேரியன் சாப்பாடு ஏதாவது ஆட் பண்ணலாம். வெஜிடேரியன் ஏதாவது, அதாவது கீரை, சின்ன குட்டி குட்டியாக வெட்டின ப்ராக்கோலி அதை ஆட் பண்ணலாம். சரியா? இப்போ இதை பாருங்கள், இன்னும் ஒரு சீஸு மேலே கொஞ்சம் போட்டுட்டு இதை வந்து நான் மூடி விட போகிறேன் இந்த ப்ரெட்டாக இந்த இதால். இப்போ இதில் வந்து sandwich மேக்கர் இருக்குது. இது நான் ஒன் பண்ணி தான் வச்சுருக்கிறேன்னு. ஸோ இது குக் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அந்த க்ரீன் கலர் லைட்டு எரியும். சரியா? ஸோ இப்போ இதுக்கு என்ன பண்ண போகிறோன்னு சொன்னால், இதில் ஒலிவ் ஆயில் வச்சுக்கேன். சரியா மக்களே? இதை வந்து இந்த இதுக்கு வந்து கொஞ்சம் ஆட் பண்ணுங்கள் ஆயிலை, அப்போ தான் ஒட்டாமல் வரும். அடுத்தது ப்ரெட்டும் கொஞ்சம் கிறிஸ்பியாயும் இருக்கும். ஸோ நல்லா இருக்கும் கிட்ஸு சாப்பிடும்போது அது. சரியா? கூட ஆயில் அப்ளை பண்ண தேவையில்லை, கொஞ்சம் அப்ளை பண்ணினா காணும். சரியா? இப்போ இந்த ப்ரெட்டை தூக்கி இதில் வைக்க போகிறேன். இந்த சீஸ் மெல்ட் ஓகே, பரவாயில்ல. பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன்று செய்ய வேணும், பட் it's அது பிறகு செய்கிறேன். இது உங்களுக்கு இப்போ காட்டுறேன் மக்களே. ஸோ இந்த sandwich மேக்கர் வந்து வால்மார்ட்டில் இருக்குது, கெனேடியன் டயரில் இருக்குது. நீங்கள் அங்கேயே என்ன லொக் போட்டுட்டு வாரன் மக்களே. ஓகே, இங்கே பாருங்கள், நான் லொக் பண்ணிட்டேன்னு. ஸோ ரெடி ஆச்சுன்னு சொன்னால் இந்த க்ரீன் கலர் லைட் எரியும். சரியா? ஸோ நான் இன்னும் கொஞ்சம் மேக் பண்ண வேணும் கிட்ஸுக்கு. உங்களை திருப்பி சந்திக்கிறேன். ஓகே, இங்கே பாருங்கள் மக்களே, இப்போ க்ரீன் லைட் எரியுதில்ல, இப்போ ரெடி ஆகிட்டது. இது நான் ஒரு போட்டு மூடின கையோட ஒரு 2 to 3 மினிட்ஸ்லேயே ரெடி ஆகிட்டது மக்களே. வந்து பார்ப்போம்.
வா, இங்கே பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்களா மேலே மொறு மொறுப்பாக வந்திருக்குது ஒலிவ் ஆயில் ஆட் பண்ணினபடியாக. ஸோ இது ஆறட்டுக்கும் இந்த பிளக்கை கழட்டி விட போகிறேன். ஸோ ஆறட்டுக்கும் ஆறினா பிறகு நான் உங்களுக்கு எடுத்து காட்டேன். இப்போ எடுத்துன்னு சொன்னால் சுடும். ஸோ ஆறட்டுக்கும். ஓகே, இங்கே பாருங்கள் மக்களை, இப்போ ஆறிட்டுது. இதை ரிமூவ் பண்ண போகிறேன். லைஸாக சுடுது, கவனமாக ரிமூவ் பண்ணுங்க, கையில் சுட்டுடாதீங்க, சரியா? சுடுது சுடுது, ஐயா. இங்கே பார்த்தீங்களாண்டா தெரியும். ஸோ இதை கட் பண்ணலாம் ஹாஃபாக. நீங்கள் இன்னும் ஒரு sandwich செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் இந்த இதில் சைட்டில் இருக்கிற சீஸு உருகி போயிருக்கும் தானே, அதை எடுத்து போட்டு அடுத்த ப்ரெட்டை வைங்க, சரியா? இந்த இதால் எடுக்கிறேன், சரியா? இந்த சாண்ட்விச்சை மக்களை செய்யும்போது இந்த ப்ரெட்டை கொஞ்சம் உள்ளுக்குள்ளே தள்ளி விடுங்க. இந்த சைட்டு க்ரஸ்ட் இருக்குது தானே, அதை உள்ளுக்குள்ளே கொஞ்சம் தள்ளி விடுங்க, சரியா? வச்சுட்டு இப்போ மூடி விட. ஓகே, அது அங்கால குக்காட்டுக்கும். இப்போ இதை ஹாஃபாக விட்ட போகிறேன். இதில் லைன் இருக்குது தானே, பாருங்கள் மக்களே, இவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? Sandwich pizza, sorry pizza sandwich, சரியா? So healthy. நீங்கள் இதை உடனடியாக டைரெக்டாக உங்களோட கிட்ஸுக்கு செய்து கொடுக்குறீங்க இல்லையா? ஃப்ரோசன் பப் பீஸாவை வாங்குறதை விட நான் முந்தி ஃப்ரோசன் பப் பீஸா வாங்குவேன். அந்த எமர்ஜென்சிக்கு தான் அதை யூஸ் பண்ணுவேன், வீட்டில் டைம் இல்லாட்டி. ஸோ இப்போ லஞ்ச் பாக்ஸ் ஐடியா பார்ப்போம். ஓகே, இது பார்த்திங்கன்னா மக்களே, இது வந்து கோன், சரியா? ஸோ கேனில் விற்கிது. ஸோ உங்களுக்கு டைம் இல்லைன்னு சொன்னால் இப்படி எமர்ஜென்சியாக வாங்கி வையுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
உங்களுக்கு விரும்பின வெஜிடபிள்ஸை கிட்ஸுக்கு ஆட் பண்ணுங்கள். ப்ராக்கோலி இருக்குது தானே, அது நான் நேற்றே கொடுத்து விட்டேன். நான் அதை ஸ்டீம் பண்ணி ப்ராக்கோலியை சுடுதண்ணிக்குள்ளே போட்டு வேக விடாதீங்க, ஸ்டீமரில் வைங்க. அப்போ தான் அந்த நியூட்ரிஷன் சத்து போகாமல் இருக்கும். நீங்கள் தண்ணிக்குள்ளே அதை அவிய போட்டிங்கன்னு சொன்னால் எல்லா நியூட்ரிஷன் சத்தும் போயிடும் ப்ராக்கோலியிலேருந்து. ஸோ நான் ஸ்டீமரில் ப்ராக்கோலியை வந்து வேக வைக்கிறேன்னு. ஸோ இது இன்றைக்கி டப்பண்டு எமர்ஜென்சியாக யூஸ் பண்ணுறேன்னு. ஸோ எப்போதுமே எமர்ஜென்சிக்கு இப்படியான இதெல்லாம் வாங்கி வைங்க, சரியா? ஓகே, அடுத்தது வந்து இது இங்கே பாருங்கள் மக்களே, இது வந்து ஹாப்பி ஃபேஸ் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். இங்கே பாருங்கள், மெக்கின் பிராண்டான் ஸ்மைலீஸ் அண்ட் இருக்குது, ரெகுலர் அண்ட் இருக்குது. ஸோ இது 650 கிராம் வால்மார்ட்டில் இருக்குது, எல்லா கடையிலையும் இருக்குது. ஸோ இதில் வந்து பேக்கிங் இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டிருக்கு. இது ஏர் ஃப்ரையர்லேயும் நீங்கள் குக் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இதில் போட்டிருக்குது. அதில் டைமிங்கும் போட்டிருக்கும், என்ன டெம்பரேச்சரில் குக் பண்ண வேணுமென்றதும் இருக்கும். நான் வந்து அவனில் வச்சேன்னா ப்ரீ ஹீட் பண்ணி 425 டிகிரீஸில் வச்சேன்னா 15லேருந்து 20 நிமிஷம். ஸோ அவனுக்குள்ளே வச்சு இது பேக் ஆகிட்டது. இப்போ இந்த ஸ்மைலி ஃபேஸையும் வச்சு விட போகிறேன். ஓகே, அடுத்தது செய்த sandwich பார்த்தீங்களா? இதுதான் லஞ்ச் பாக்ஸ் ஐடியா மக்களே. ஸோ தாய்மார்களே பாருங்கோ, உங்களோட குட்டீஸுக்கு இப்படி சிம்பிளாக செய்து கொடுத்து விடுங்க, அவங்களுக்கு பிடிக்கும், சரியா? இந்த கெச்சப்பை வந்து நான் என்ன செய்வேன்னு சொன்னால் இதுக்குள்ளே போட மாட்டேன். ஒரு சின்ன கண்டெய்னர் ஒன்று கடையில் விற்கிறாங்க, ஒரு சின்ன கண்டெய்னர் ஒன்று கெச்சப்பு வைக்கிறதுக்கு காற்று. இங்கே பாருங்க மக்களே, இந்த ஒரு சின்ன கண்டெய்னர் ஒன்று இருக்குது, எல்லா கடையிலையும் இருக்குது. வால்மார்ட்டு, நோ ஃப்ரோல்ஸ் எங்கே இருந்தாலும் இது வாங்கலாம் நீங்கள். ஸோ இதுக்குள்ள கெச்சப்பை விட்டு வைக்க போகிறேன்னு. ஸோ இந்த இடையில சைடில் எங்கேயாவது வைக்க அது ஃபிட்டாக இருக்கும். ஸோ கெச்சப்பை நீங்கள் எதுக்குள்ளே போட்டிங்கன்னு சொன்னால் எல்லாம் குமைஞ்சு சரியில்லாமல் இருக்கும், ரைட்? மெஸ்ஸியாக இருக்கும். ஸோ இப்படி கொடுத்து விட்டீங்கன்னு சொன்னால் நல்லா. ஸோ இதை வந்து இப்படி ஒரு சைடில் வச்சு விட்டால் பார்த்தீங்களா? இதுதான் லஞ்ச் ஐடியா மக்களே. இப்படி ஐடியா எடுத்து எடுத்து நீங்கள் செய்யுங்க. நானும் உங்களுக்கு போட்டுக்கொண்டே இருக்கிறேன். சரியா தாய்மார்களே? இதை ஆஃபீஸ் போகிறவங்களும் இப்படி ஹெல்த்தியாக நீங்கள் கொண்டு போகலாம். சரியா? ஓகே ஓகே, இப்போ பார்த்துருந்துருப்பீங்க நான் எப்படி இந்த லஞ்ச் பாக்ஸ் ஐடியா உங்களுக்கு செய்து காட்டினான்னு சொல்லி. ஸோ நீங்களும் இப்படி ஐடியா எடுத்து செய்து பாருங்கள் தாய்மார்களே. வீட்டில் இருக்கிற உங்களோட குட்டீஸுக்கு இப்படி கொடுத்து விடுங்க. நீங்களும் வேலைக்கு போகிற நீங்களாக இருந்தால் இப்படி செய்து எடுத்து கொண்டு போகலாம். உங்களுக்கு தானே சோறு சோறுண்டு எப்போதுமே பிடிக்குமே. ஸோ உங்களுக்கு இப்படியெல்லாம் பிடிக்காது. இதெல்லாம் உங்களோட வயிற்றுக்கு அடங்காது இல்லையா?
ஜூம போட்டு பாப்போம். நிறைய போடு, நிறைய போடு, அது கொஞ்சம் போடு. இந்தடா. நம்ம ஊர் பார்ட்டி மாதிரி தெரியுது. நம்ம ஊரே தான். என்ன முங்கு முங்குறாயா? நம்ம கொஞ்சம் அள்ளி வைப்போம். ஓகே. இருக்கிறதெல்லாம் பொதுவாய் போனால்.
சரி, ஓகே மக்களே, இந்த காணொலியை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இன்னொரு காணொலியில் நான் சீக்கிரம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Tata, bye bye. For வாட்சிங். Bye bye.